நாம் அவருடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் நமக்கு வேண்டிய தேவைகளை அவர் பூர்த்தி செய்வார் அல்லவா? அதை விட்டு நாமே அதை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தோமே, தப்பு கணக்கு போட்டுவிட்டோமே என்று வருந்தினார். பகவானுடைய நாமத்தை சொல்லி பிரார்த்தனை செய்தார். அடுத்த சில நிமிடங்களில் அவை அத்தனையும் விலை போயிற்று. அதுவும் இவர் குறிப்பிட்ட அதை அக்செப்ட் பண்ணி கொண்டார்கள். பங்கு சந்தையில் அதை அக்செப்ட் பண்ணி கொண்டு யாரோ அதை வாங்கிவிட்டார்கள். இவருக்கு அந்த ஒரிஜினல் பணம் திரும்பி வந்துவிட்டது. இது பகவான் மேல் இவருடைய பக்தியையும் நம்பிக்கையையும் அதிகப்படுத்தியது. அவர் நம்முடைய பணங்களை பெருக்க வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டாம். நாமத்தை பெருக்குவோம், பகவான் மேல் பக்தியை பெருக்கிக் கொள்வோம். யோகக்ஷேம.